السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 170. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 170ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில்
பாபு ஃபضலி லஅஃபத்தில் முஸ்லிமீன வல் ஃபுகராஇல் ஹாமிலீன
என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 170ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸ்களில் இருந்து முதலாவது ஹதீஸானது ஒரு கருப்பு நிற பெண் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு கருப்பு நிற பெண்ணை குறித்து நடந்த ஒரு செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தராங்க. பாருங்க, ஒரு பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக ஒரு கருப்பு நிற பெண்ணானவள் ஒருத்தி இருந்தாள் என்பதாக சொல்றாங்க. அப்போ அவருடைய வேலை என்ன? பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய ஒருவள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அவள் ஒரு நாள் அந்த பெண்ணை காணாதிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணில் ரொம்ப நாளா அந்த பெண்மணி படலை. அப்போ ஒரு சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ஒரு பெண்மணி இருப்பாங்களே இங்க பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய பெண்மணி, அவங்க எங்க ரொம்ப நாளா காணமே அப்படின்னு கேட்ட உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள், அவள் இறந்து விட்டாள் யா ரசூலல்லாஹ்.
அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதனை எனக்கு நீங்கள் இதை நீங்க முன்னாடியே என்று நீங்க சொல்லியிருக்க கூடாதா, இது எதற்காக நீங்கள் சொல்லாம இருந்தீங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேள்வி கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் பொதுவா அந்த பெண்ணுடைய விஷயத்துல ரொம்ப குறைவா எடை போட்டாங்க. இந்த பெண்ணு சாதாரணமா வஃபாத் ஆயிட்டாங்க, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் நம்ம சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கருதிட்டாங்க. ரொம்ப குறைச்சி எடை போட்டாங்க அந்த பெண்மணியை. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, சரி ஓகே, வஃபாத்தானதை நீங்க சொல்லலை, அவளுடைய மன்னரை எனக்கு நீங்க காட்டுங்க, அவளுடைய அடங்கியிருக்கக்கூடிய கபரை நீ எனக்கு நீங்கள் காட்டுங்கள் என்பதாக கேட்டாங்க. இப்போ சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கபரை காணிச்சு கொடுத்தாங்க. அப்போ காட்டி கொடுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபருக்கு அருகாமையில நின்று தொலை வைத்தார்கள். தொலை வைத்த உடனே பின்பு அந்த தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு சொன்னாங்க, நிச்சயமாக இந்த மண்ணறைகள் அதனுள்ளே இருப்பவர்களால் இருள் நிரம்பியதாக இருக்கு. அந்த மண்ணறையில இருக்கக்கூடியவர்களின் காரணமாக இந்த கபரு ரொம்ப இருள் மிக்கதாக, இருள் நிரம்பியதாக இருக்கு. நிச்சயமாக அல்லாஹு தஆலா இவர்களுக்கு தொலை வைக்கப்படும் தொழுகை மூலம், என்னுடைய இந்த தொழுகையின் மூலம் அல்லாஹு தஆலா இவர்களுடைய கபரை, இவருடைய மன்னரை அல்லாஹு தஆலா ஒளிமயமாக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள். அப்போ இந்த விஷயத்தை தான் இந்த முதலாவது ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ ரெண்டாவது ஹதீஸாக ஏழையின் சத்தியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இப்போ இதுல சொல்றாங்க, ஒரு ஏழை இருக்கிறார். எத்தகைய ஏழை அவர்? அவர் வருகின்ற எல்லா வாசல்களையும் அடைக்கப்பட்டு விரட்டப்படக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கிறார். மக்கள் அவரை பார்த்தால் தெரித்து ஓடக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கிறார். ஒரு பரட்டை தலையுடன் புழுதி படிந்திருக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். இப்ப சீவுறதுக்கு காசு, சீவுறதுக்கு ஒரு சீப்பு, நல்ல சீப்பு கிடையாது, தங்குறதுக்கு வீடு கிடையாது, உடுக்கிறதுக்கு ஆடை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை அவர் சொன்னார் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருகிறான். அப்போ ஒரு செயலை செய்யறோம் என்று அல்லாஹ் மீது அவர் சத்தியம் செஞ்சிட்டாரு அப்படின்னா அல்லாஹு தஆலா என்ன செய்வானா, இவர் ஒரு ஏழையாக இருப்பதன் காரணமாக இவர் செய்த சத்தியத்தை அல்லாஹு தஆலா தன்னுடைய உதவியின் மூலமாக அல்லாஹுவே அந்த சத்தியத்தை நிறைவேற்றி தரக்கூடியவனா இருக்கிறான். அப்ப இவர் என்ன விஷயத்தை செய்யணும் நாடினாரோ, என்ன விஷயத்தை செய்யணும் நாடி சத்தியம் செஞ்சாரோ அந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தரக்கூடியவனா இருக்கிறான்.
அப்போ அந்த அளவிற்கு ஏழைகளுக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். அப்போ இந்த செய்தியை தான் இந்த இரண்டாவது ஹதீஸ்ல சொல்றாங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸ் பாருங்க, ஏழைகள் சுவனத்திற்குரியவர்கள் என்ற தலைப்பின் கமலை அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். அப்போ இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் சொர்க்கத்தினுடைய வாசல்ல நின்று கொண்டிருந்தேன். அப்போ நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த சுவனத்தில் நுழைந்தவர்கள்ல பெரும்பாலானவர்கள் ஏழைகளாகவே இருந்தார்கள். சுவனத்துல நிறைய பேர் போவாங்களா இல்லையா, அதுல நுழையக்கூடிய அதிகமான நபர்கள் ஏழைகளாக இருந்தாங்கன்னு சொல்லதான் சொல்றாங்க. அப்ப ஏழைகளுக்கு சுவனத்திற்கு முன்னுரிமை இருக்கு, ஏழைகள் அதிகமான நபர்கள் சுவனத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் பணக்காரர்கள் எல்லாம் அந்த சுவனத்தில் நுழைவதற்காக தடுக்கப்பட்டிருந்தனர். இப்ப பணக்காரர்கள்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த சுவனத்தில் நுழையிறதுக்கு பணக்காரர்களுக்கு அனுமதி கிடையாது, ஏழை எளிய மக்களுக்கு தான் அனுமதி உண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் அந்த நரகத்திற்கு யாரெல்லாம் தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நரகத்தில் அழைத்து செல்லப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்போ சுவனத்தினுடைய வாசல்ல பார்த்தா எப்படி நடந்துச்சு, இப்போ நரகத்தினுடைய வாசல்ல நான் நின்று கொண்டிருந்தேன். அப்போ அந்த நரகத்தில் நுழையக்கூடியவர்கள் அதிகமான நபர்கள் யார் தெரியுமா? பெண்களாகவே இருந்தார்கள். அந்த உலகத்துல தீய செயலில் ஈடுபட்டு அல்லாஹ் தடுத்த விஷயத்துல ஈடுபட்டு கெட்ட பெண்கள் இருப்பாங்களா இல்லையா, ஃபித்னாவை கிளப்பக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள் தான் அந்த நரகத்தில் நுழைவதிலேயே அதிகமான நபர்களாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ இதுதான் மூணாவது ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி. இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் இதுல சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் இப்போ நம்ம ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 256வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 256வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது வான்ஹு, இந்த ஹூவுடைய லமீர் யாரு? இதற்கு முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து போகுது. அப்போ அந்த அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது.
அன் நம்ரஅத்தன், நிச்சயமாக ஒரு பெண்மணியாகிறவள், சௌதா கருப்பாக இருக்கக்கூடிய கருப்பு நிறமிக்க ஒரு பெண்மணியாகிறவள், காணத் அவளாக இருந்தால், தகும்முல் மஸ்ஜித பள்ளியை சுத்தம் செய்பவளாக அவளாக இருந்தாள், அவு ஷாபன் அல்லது வாலிபராக ஆகியிருந்தார். அப்போ ஒன்னு ஒரு கருப்பு நிறமிக்க ஒரு பெண்ணு அல்லது ஒரு வாலிபன். அப்ப ஆனா பெண்ணான்னு சந்தேகம், அதனால இரண்டு வார்த்தையும் போட்டிருக்கிறாங்க சந்தேகத்தின் காரணமாக. அப்ப பாருங்க, அந்த சமயத்துல ஃபகதஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை காணாதிருந்தார்கள். அந்த பெண்ணாகிறவள் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை தவற விட்டார்கள். அப்போ தவற விட்டார்கள்னா என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நாளாக அந்த சுத்தம் செய்யக்கூடிய அந்த பெண்ணை காணாம ஆயிட்டாங்க. இப்போ ரொம்ப நாளா அவங்க கண்ணிலே படலை, அவங்க ரொம்ப நாளா கண்ணிலே படாம மறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை தவற விட்டார்கள். அப்போ அந்த சமயத்துல ஃபஸஅல அன்ஹா, அவளை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லது அன்ஹு, அவரை குறித்தும் கேட்டார்கள். இப்போ அதே தான் இங்க ஆனா பெண்ணான் சந்தேகத்தின் காரணமாக தான் அந்த இரண்டு விஷயத்தையும் போடுறாங்க. ஆண் பாலாகவும் போடுறாங்க, பெண் பாலாகவும் போடுறாங்க. அப்போ அவளை குறித்து அல்லது அவனை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போ ஃபகாலு, அந்த சமயம் சஹாபாக்கெல்லாம் சொன்னார்களாம், மாத்த, அவன் இறந்து விட்டான் என்பதாக சொன்னார்கள். இப்போ அந்த வேலை செய்யக்கூடிய அந்த நபர் இறந்து விட்டான் யா ரசூலல்லாஹ், அதனால்தான் ரொம்ப நாளா நீங்க அவரை பார்க்கல என்பதாக சொன்ன பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃபலா குந்தும், நீங்கள் ஆகிருக்க வேண்டாமா, ஆதன்துமூனி, எனக்கு நீங்கள் அறிவிப்பவர்களாக, எனக்கு நீங்கள் அறிவித்து தருபவர்களாக நீங்கள் ஆக இருக்க வேண்டாம் என்று கேட்டாங்க. அப்போ என்கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லியிருக்க வேணாமா, அவங்க வஃபாத்தான விஷயத்த என்கிட்ட நீங்க சொல்லாம போயிட்டீங்களே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. சொல்றாங்க பாருங்க, ஃபக அன்னஹும், நிச்சயமாக அந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களாகிறவர்கள், ஸகரு அம்ரஹா அவு அம்ரஹு, அவனுடைய விஷயத்திலேயோ அல்லது அவளுடைய விஷயத்திலேயோ அவர்கள் சிறிதாக கருதக்கூடியவர்களாக இருந்தாங்க. ரொம்ப குறைச்சி எடை போட்டவர்களை போல அவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள்லாம் இது அவ்வளவு பெரிய விஷயம்னு ஒண்ணு படலை, அவங்க இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. அவங்க வஃபாத்தானாங்க அவ்வளவுதான், இது எதுக்கு ரசூலுல்லாஹ் நம்ம சொல்லணும் அப்படின்னு அந்த பெண்மணியை ரொம்ப குறைவாக சஹாபாக்கள் கருதி விட்டார்கள் என்பதை இங்க சொல்றாங்க. அப்போ ஃபகால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயம் கேட்டார்கள், துல்லூனி அலா கபரிஹி, அவருடைய கபரை எனக்கு நீங்கள் காண்பித்து தாருங்கள்.
என்பதாக கேட்ட பொழுது ஃபதல்லூஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் காண்பித்து கொடுத்தார்கள். ஃபஸல்லா அலைஹா
அந்த கபருக்கு அருகாமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள்.
தும்ம பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹில் குபூர
நிச்சயமாக இந்த மண்ணறைகளாகிறது
மம்லூஅத்துன் அலா அஹ்லிஹா, அந்த கபரில் இருப்பவர்களின் காரணமாக அது இருள் மிக்கதாக இருக்கின்றது, இருள் நிரம்பியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அப்போ இந்த இடத்துல ரெண்டு ரிவாயத் வந்திருக்கு. மம்லூ அத்துன் துல்மத்துன் அலா அஹ்லிஹா என்பதாகவும் மம்லூ அத்துன் அலா அஹ்லிஹா துல்மத்தன் என்பதாகவும் வந்திருக்கு. அப்ப அந்த துல்மத்தன் என்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல போக்கப்பட்டு இருக்கும். அப்ப அதனாலதான் நம்ம இங்க அர்த்தம் வைக்கும்போது இந்த கபர்களாகிறது அந்த கபருவாசிகள் மீது இருள் நிரம்பியதாக இருக்கின்றது என்பதாக நம்ம அர்த்தம் கொடுக்கிறோம்.
இன்னல்லாஹ தஆலா இன்னும் நிச்சயமாக உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா ஆகிறவன் யுனவ்விருஹா
அந்த கபர்களை அவன் ஒளிமயமாக்குவான்.
ஸலாத்தி அலைஹிம் அவர்கள் மீது நான் தொழுத இந்த தொழுகையை கொண்டு, என்னுடைய இந்த தொழுகையை கொண்டு அல்லாஹு தஆலா அந்த கபரை ஒளிமயமாக்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸு இந்த முஸ்லிம்களில் பலவீனமானவர்கள், ஏழை மக்கள், ஏழை எளிய மக்களுடைய சிறப்பு குறித்து பேசக்கூடிய இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அந்த பெண்மணி இல்ல அந்த வாலிபர் ரெண்டு பேர்ல, அப்போ ரெண்டு பேருமே அப்போ அவங்க ஏழையாக இருந்தாங்க. ஏழையாக இருப்பதன் காரணமாக தான் பள்ளிவாசல்ல கூட்டக்கூடிய, பள்ளிவாசல்ல சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலையை பார்க்கக்கூடியவர்களாக அவர் இருந்தார்கள். சரிங்களா? அப்போ அத்தகையவர்கள் வஃபாத்தான ஒரு விஷயத்தை சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லலை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல தான் சொல்றாங்க, அவர்களை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. அவள் ஒரு ஏழைதான், அவன் ஒரு ஏழைதான், அதன் காரணமாக நீங்கள் அவர்களை ஏளனமாக நீங்க நினைக்காதீங்க. அவர்களும் சிறப்புக்குரியவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கும் தொலை வைக்க வேண்டும், அவர்களும் முறையாக தஃபன் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்து, அதன்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அந்த கபருக்கு அருகாமையில போய் தொழ வச்சாங்க. அப்போ இந்த ஒரு செய்தி, அப்போ அவர்களை சிறப்பு மிக்கும், அப்போ ஏழையான ஒரு மக்களையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்தினார்கள். அப்ப அவர்களுக்கான சிறப்பை உணர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள் இல்லையா? இப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
இப்போ இதுதான் 256வது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. கௌலுஹு தகும்மு, தகும்மு என்ற வார்த்தையாகிறது, சொல்லாகிறது, ஹு அதுவாகிறது, பி ஃபதஹை சாஇ தாவிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு, தாவிற்கு ஃபதஹ செய்வது கொண்டு, தாக்கு ஃபதஹ செஞ்சிருக்கிறாங்க. வலம்மில் காஃபி இன்னும் காஃபிற்கு லம்மு செய்வது கொண்டும் வாசிக்கணும், தகும்மு என்பதாக வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஐ அதாவது அதற்கான அர்த்தம் என்னன்னா தகுனுசு
பெருக்கி சுத்தம் செய்வாள்
என்று அர்த்தம். அப்போ அதனுடைய மஸ்தர் எங்க சொல்றாங்க பாருங்க, உல் குமாமத், குமாமத்தா அதனுடைய மஸ்தர். அப்போ குமாமத்துக்கான அர்த்தம் என்ன? அல் குனாசத்து நீக்குதல், இசாலத்து செய்தல், சுத்தப்படுத்துதல் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதா இருக்கும். அப்போ சுத்தப்படுத்தக்கூடியவளாக இருக்கிறாள். அப்போ காணத்த கும்முல் மஸ்ஜிதுன்னு சொன்னாங்க. இப்போ பள்ளியை சுத்தப்படுத்தக்கூடியவள் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் சொல்றாங்க. அடுத்தபடியாக வாதந்து மூனி, வாதந்து மூனி என்ற சொல்லாகிறது. பிமத்தில் ஹம்சத்தி, ஹம்சாவிற்கு மத்து கொண்டு சொல்லணும். அப்போ ஆதந்து மூனி என்பதாக மத்து வைச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஐ அதாவது அலம் துமூனி
எனக்கு நீங்கள் அறிவித்து கொடுத்தீர்கள்
என்ற அர்த்தத்திற்கு ஆதந்து மூனி என்ற வார்த்தை வரக்கூடியதாக இருக்கு என்று நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த முதலாவது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக இந்த 257வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் யாருன்னா வான்ஹு, இதனுடைய ஹூதிய தமீரும் இந்த முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அதற்கு முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்தா போகுது. அப்ப அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. கால அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள்.
ருப்ப அஷ்அஸ எத்தனையோ பங்கரையான அகபர புழுதி படிந்த மத்ஃபூஇன் பில் அபுவாபி வாசல்களில் விரட்டப்படக்கூடிய எத்தனையோ நபர்கள். அப்போ இந்த இடத்துல ருப்பீன் போட்டிருக்கிறாங்க, இது தவறு, ருப்ப என்பதுதான் வரணும். இப்போ பிரிண்டிங் மிஸ்டேக்கு.
அத்தகையவர்கள் லவ் அக்ஸம
அவர் சத்தியம் செய்தால்
அலல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியம் செய்தால் லஅபர்ரஹு திட்டமாக அதை அல்லாஹு தஆலா அவனுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பரட்டை தலையுடன் இருக்கக்கூடிய புழுதி படிந்து வருகின்ற ஒருவர், அவர் எத்தகையவர் என்று சொன்னால் மதுஃபூஇன் பில் பாபின்னு சொல்றாங்க. அப்போ வாசல்கள் அடைக்கப்பட்டு விரட்டப்பட்டவராக இருப்பாங்க. யார் வீட்டு வாசல்லையும் போக முடியாது, வீடு வாசல் அவங்களுக்கு கிடையாது, எந்த இடத்துக்கு போனாலும் விரட்டப்படக்கூடியவங்க. அப்போ அந்த ஏழையான ஒருவர் அல்லாஹ் மீது சத்தியம் செய்தால் என்று சொன்னால் அதை திட்டமாக அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தரக்கூடியவனா இருக்கிறான். இப்ப அவர் ஒரு காரியத்தை மீது சத்தியம் செய்யறாரு, இந்த காரியத்தை நான் கண்டிப்பாக செய்திருவேன் என்று அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றாருன்னா அந்த விஷயத்தை இவர் கேட்டதின் காரணமாக, இவர் ஒரு ஏழை, சாதாரணமான ஏழை தானே, இவருடைய துவாவை எதுக்கு நம்ம கபூலாக்கணும் அப்படின்னு அல்லாஹு தஆலா நினைக்க மாட்டான். இவருக்கு தான் அல்லாஹு தஆலா திட்டமாக அந்த துவாவை, அந்த சத்தியத்தை முறையாக நிறைவேற்றி தருவதற்கான உதவியை அல்லாஹு தஆலா புரிபவனாக இருக்கிறான்.
அப்போ இத்தகைய தோற்றமுடையவர்களை நம்ம எப்போதும் தாழ்வாக, ஒரு தாழ்வான எண்ணத்துல நம்ம எண்ணிவிடக்கூடாது. அவர்கள் வாசல்ல வேணா விரட்டப்படக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்
என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பல வாசல்களால அடைக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டவர்கள் இன்னும் தலைமுடி பரட்டை தலையுடன் புழுதி படிந்து இருக்கக்கூடிய அந்த நபர்கள். அப்ப ஏழைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஏழை அவருடைய சத்தியம் என்பது அல்லாஹு தஆலா அதை நிறைவேற்றி தரக்கூடியவனா இருக்கிறான். அப்ப அந்த சத்தியம் என்பது ரொம்ப பவர்ஃபுல்லானதா இருக்கு, ரொம்ப சக்தி மிக்கதாக இருக்கு. அப்போ அந்த சத்தியத்தை இவருடைய ஏழை மக்கள் என்பதற்காகவே அல்லாஹு தஆலா அவருடைய சத்தியத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே, இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். வந்து 257வது ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக 258வது ஹதீஸு நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் யாருன்னா வான் உசாமத ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்று சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் அந்த உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கும்து அலா பாபில் ஜன்னதி, அந்த சுவனத்தினுடைய வாசலிலே, வாசலுக்கு அருகாமையில் நான் நின்று கொண்டிருந்தேன், நான் நின்றேன். இதா, அப்பொழுது ஆமத்து மன் தஹலஹா, அந்த சுவனத்தில் நுழைவார்களே, நுழையக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் அல் மசாகீன், ஏழைகளாக இருந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நான் சுவனத்துக்கு அருகாமையில சுவனத்தினுடைய வாசல் பக்கத்துல நான் நின்றுகிட்டு இருந்தேன். அப்ப அந்த சுவனத்தில் நுழையக்கூடிய பெரும்பாலான நபர்கள் எப்படி இருந்தாங்கன்னா ஏழைகளாக இருந்தார்கள். ஏழை எளிய மக்கள், உடல் மெலிந்தவர்கள், பலவீனமானவர்கள், காசு பணம் இல்லாத ஒரு ஏழைகளாகவே அவர்கள் நுழையக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தான் ரொம்ப பெரும்பாலானவர்கள் என்று சொல்லதா சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, வா சுஹாபுல் ஜத்தி, இன்னும் பணம் உடையவர்கள், அதாவது சொத்து செழிப்பு உடையவர்கள், மஹபூசூன, தடுக்கப்படக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்போ பணக்காரர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் அந்த சுவனத்தை விட்டும் தடுக்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்போ இவரெல்லாம் எத்தகைய பணக்காரனா, சாதாரணமான பணக்காரர் கிடையாது. பணம் சேர்த்து வைத்து அதை யாருக்கும் செலவிடாம தனக்குத்தானே அதை அனுபவித்து கொண்டு சுயநலத்தில் வாழ்ந்திருப்பார்கள் இந்த உலகத்துல. அத்தகைய பணக்காரர்கள் தடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அந்த சுவனத்தை விட்டும் அவர்கள் தடுக்கப்படக்கூடியவர்களாக இருந்தாங்க. பெரும்பாலானவர்கள் மிஸ்கீன்கள், அதாவது ஏழை மக்கள் அந்த சுவனத்தில் நுழையக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லதாக சொன்னாங்க. கைர எனினும் அன்ன சுஹாபன் நாரி, நிச்சயமாக அந்த நரகவாசிகளாகிறவர்கள் அது உமிரபிஹிம், திட்டமாக அவர்களை கொண்டு ஏவப்பட்டது இளன் நாரி, நரகத்தின் பக்கமே ஏவப்பட்டது. அந்த நரகத்திற்கு சொந்தக்காரர்கள் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவர்களை நரகத்திற்கே அவர்கள் ஏவப்பட்டது. அப்ப நரகத்துக்கு தான் அவங்க போவாங்க. நரகத்திற்கு யாரெல்லாம் போக வேண்டியது இருக்குதோ அவர்களெல்லாம் நரகத்தில் தள்ளப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வகும்து அலா பாபின் நாரி, இன்னும் அந்த நரகத்தினுடைய வாசலுக்கு அருகாமையில் நான் நின்று கொண்டிருந்தேன், நான் நின்றேன். ஃபைதா அப்பொழுது ஆமத்து மன் தஹலஹா, அந்த நரகத்தில் நுழைவார்களே அத்தகையவர்கள், அந்த நுழையக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்நிசாஉ, பெண்களாகவே இருந்தார்கள். இப்போ அந்த நரகத்தில் நுழையிறவங்க அதிகமான நபர்கள் பெண்கள்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அந்த உலகத்துல தீய செயல்களில் ஈடுபட்ட, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட காரியத்தில் ஈடுபட்ட ஃபித்னாக்களை கிளப்பக்கூடிய அந்த பெண்கள் தான் அதிகமாக இருந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாகவே இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் என்ன?
நான் சுவனத்துக்கு அருகாமையில் நின்று கொண்டிருந்தேன். அப்ப அந்த சமயத்துல அந்த சுவனத்தில் நுழைபவர்கள் அதிகமான நபர்கள் ஏழைகளாக இருந்தார்கள் என்று சொல்லதாக சொன்னாங்க. அப்போ ஏழை மக்களை அல்லாஹு தஆலா சுவனத்தில் நுழைய வைக்கிறான் என்ற ஒரு விஷயம் என்பது நமக்கு விளங்குதா இல்லையா? அப்ப அந்த ஏழை மக்களுக்கான அந்த சிறப்பை சொல்லும் ஒரு ஹதீஸாக தான் இந்த ஹதீஸ் அமையுது. இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அடுத்தபடியாக பாருங்க, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கான அர்த்தமும் அதை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. வல் ஜத்து, இன்னும் ஜத்து என்ற சொல்லாகிறது. அப்போ இந்த சுஹாபுல் ஜத்தி என்பதாக சொன்னார்கள் இல்லையா? இதை எப்படி வாசிக்கணும்னா பிஃபத்தஹில் ஜீமி, ஜீமருக்கு ஃபத்தஹ செய்வது கொண்டு வாசிக்கணும், ஜத்து என்பதாக வாசிக்கணும். ஜித்து ஜுத்து என்பது கொண்டுலாம் வாசிக்கக்கூடாது, ஜத்து என்பதை கொண்டு வாசிக்கணும் என்று சொல்றாங்க. அதற்கான அர்த்தம் பாருங்க. அல் ஹல்லு வல் கினா, ஹல்லுனா சொத்து மதிப்பு, வல் கினானா பணம், தேவையற்ற குணம். அப்போ தேவையற்ற குணம் அந்த சொத்து மதிப்பு, அதாவது சொத்து செழிப்பு, அந்த செழிப்போடு வாழக்கூடியவர்கள், அதற்கு தான் ஜத்தி என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. வகௌலுஹு மஹபூசூன, இன்னும் மஹபூசூன என்ற சொல்லாகிறது. ஐ அதாவது லம் யுதன் அனுமதி அளிக்கப்படாது, லஹும் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது,
பஅது இதற்கு பின்னால், ஃபி துஹூலில் ஜன்னதி அந்த சுவனத்திலே நுழைவதிலே நுழையும் விஷயத்திலே அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது
என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப மஹபூசூனா தடுக்கப்பட்டவங்க, சுவனத்துல போவதற்கு அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படாது, அவர்கள் தடுக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க சுவனத்தை விட்டும். அத்தகைய ஒரு அர்த்தத்திற்கு தான் அந்த மஹபூஸ் என்ற வார்த்தை வரும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 256, 257, 258 என்று நம்ம இந்த மூன்று ஹதீஸை குறித்தான விஷயங்களையும் அதில் சொல்லப்பட்ட செய்திகளையும் பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த 259வது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.